கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு உபவாச ஜெபம் பற்றிதான இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம இந்த உபவாச ஜெபத்தில், உபவாசம் ஜெபம்னா அது மிகுந்த வல்லமையுள்ள ஜெபம். மற்ற எல்லா ஜெபத்தை விட இந்த ஜெபம் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதில் ரொம்ப வல்லமை உள்ளது. இயேசு கிறிஸ்து கூட மத்தேயு சுவிசேஷம் 17:21 ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னார். இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்று ஆண்டவர் சீஷரை பார்த்து சொல்லுவார். அதாவது சில கடுமையான கடுமையான ஆவியின் போராட்டத்தை உபவாசத்தினால மாத்திரம்தான் அது பண்ண முடியும். இந்த எதுக்காக இந்த மாதிரி உபவாசம் பண்றதுக்கு ஆண்டவர் சொல்லுகிறாருன்னு சொன்னா, மனிதன் எல்லா காரியத்துக்கும் விட்டு கொடுத்துருவான். அதாவது 3 நேரம் சாப்பாடுங்கிறத அவன் விட்டே கொடுக்க மாட்டான். அந்த ஆகாரம் கொடுக்கறத அந்த நேரம் காலை, மதியம், இரவு நேரத்தை அவன் விட்டே கொடுக்க மாட்டான். அந்த ஆகாரத்துக்காக தான் அவன் ஓடி ஓடி உழைக்கிறது. அவன் ருசிச்சு ரசிச்சு சாப்பிடணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அவனுடைய பிரயாசம், கையின் பிரயாசம் எல்லாமே அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அதனால அவன் ஒரு நேரத்தை நான் சாப்பிடாம இருப்பேன், சாப்பிடாம இருந்து ஜெபத்தில் இருப்பேன் அப்படின்னு அவன் அதை ஒதுக்கி ஒரு நேரத்தை ஆண்டவருக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவர் மனதிறங்குவார். என் மகா, என் மகன் பசியை கூட பார்க்காம என்னுடைய சமூகத்துல அவ்வளவு பசி கொடுமையெல்லாம் விட்டுட்டு உபவாசத்துல இருக்கிறா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் காண்கிற தேவன் கண்டு மனதுருகி இரக்கமாய் நம்மளுடைய வேண்டுதல் விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுப்பார். அதுக்கு தான் உபவாசம். அதுக்கு பேர் தான் உபவாசம். அடுத்து எதற்காக நம்ம இந்த ஜெபிக்க போறோங்கிறதான, எதற்காக விடுதலை வாங்கணுங்கிறதான ஒரு தெளிவு நமக்குள்ள ரொம்ப காணப்படணும். அது பாவத்தினால இருக்கா, சாபத்திலேருந்து நம்ம சாபக்கட்டுகள், நம்ம முன்னோருடைய சாபக்கட்டுகளை அதை உடைக்கணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா? அல்ல வியாதினால இருக்கா, அல்லைன்னா மனிதனுடைய சதியினால, மனிதனுடைய நம்ம எதிரிகள்னால நம்மளால அதை முறியடிக்கணும்னு சொல்லி நீங்கள் இந்த உபவாசம் போடுறீங்களா? இல்லை மன போராட்டம் போதா? கண்ணுக்கு தெரியாத ஆவியின் போராட்டம் இருக்குதா? இல்லை எதனால் நீங்கள் ஜெபிக்க போறீங்க, எதனால் உபாசிக்க போறீங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் எந்த விஷயமே சொல்லாமல் ஆதி காலத்துல இருந்தே வர்ற விஷயத்த மட்டும் சும்மா திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறதுல அதில் முக்கியமானது கிடையாது. ரொம்ப தெளிவாக இந்த விஷயத்துக்காக தான் ஆண்டவரே நான் வந்திருக்கேன், இதில் நீங்கள் எனக்கு விடுதலை கொடுங்க, நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஆண்டவர் சமூகத்தில் உட்காரணும். அதுக்காக முன்னக்கூட்டியே நீங்கள் எதற்காக நீங்கள் ஜெபிக்க போறீங்க, எதுக்காக விடுதலை வேணுங்கிறத ஒரு தெளிவு நமக்குள்ள வேணும். அடுத்து இந்த உபவாச நேரத்தில் இருக்கு பாருங்க, அந்த உபவாச நேரத்துல ஆண்டவருடைய சமூகத்துல உட்காரணும். ஆண்டவருடைய சமூகம் இல்லாம சிலர் வந்து சாதாரணமா மேனுவலா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனா வேலைகள், நான் வீட்டு வேலைகளாக இருக்கலாம், ஆபீஸ் வேலைகளாக இருக்கலாம், ஃபோன் அட்டன் பண்றதா இருக்கலாம், நிறைய வேலைகள் பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த உபவாச நேரத்துல அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லிட்டு இருப்பாங்க. நான் ஃபாஸ்டிங் தான் அப்படி ஆண்டவர் சமூகத்தில் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் உபவாசம் ஒரு 5 மணி நேரமோ 6 மணி நேரமோ இல்லைன்னா 12 மணி நேரம் நீங்கள் உபவாசம் எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த உபவாசத்தில் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் தனியாக நீங்கள் உட்காரணும். அப்படி உட்கார்ந்தா மாத்திரம்தான் அந்த உபவாசம் அங்கீகரிக்கப்படும். இப்போ உபவாசம் நேரம் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, எப்படி எந்த நேரத்தில் நம்ம உபவாசம் நேரம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. நீங்கள் காலையில் மட்டும் உபவாசம் எடுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒருவேளை அந்த காலை சாப்பாடை மட்டும் நிப்பாட்டணும் அப்படின்னா காலை 6 மணிலிருந்து மதியம் ஆரம்பிக்க பாருங்க 12 மணி வரைக்கும் காலை நேரம் தான். அப்போ காலையிலேருந்து நீங்கள் அந்த 12 மணி வரைக்கும் ஃபாஸ்டிங் போடணும். அப்போனா தான் அதனுடைய அந்த ஃபாஸ்டிங்குடைய அர்த்தம். அது நீங்கள் காலையில் ஒரு 6 மணிக்கு ஆரம்பித்து 10 மணிக்கு நீங்கள் முடிச்சிங்கன்னா, ஏன் உலகத்தில் நிறைய பேரே காலையில் 10 மணிக்கு தான் சாப்பிட்றாங்க, அதுக்கு பேர் உபவாசம் கிடையாது. அதே சமயம் சில பேர் என்ன செய்வாங்கன்னா காலையில் 10 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க, 9 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. 9 மணிக்கு எந்திரிச்சிட்டு 10 மணிக்கு ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்துட்டு ஒரு 2 மணி நேரம் உட்காருவோம்னு சொன்னால் அது அங்கீகரிக்கப்படாது. நீங்கள் காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா 12 மணிக்குள்ளே நீங்கள் 12 மணி வரைக்கும் நீங்கள் உபவாசம் இருந்தால் தான் ஆண்டவர் பார்வைக்கு அது வந்து சிறந்ததாக இருக்கும். அப்போதான் நீங்கள் உபவாசம் எடுத்ததா தெரியும். உங்களுக்கு பசி எடுக்கணும்.
பசி எடுக்கணும். அப்போனாதான் நமக்கு உபவாசம் இருந்தோம் அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம் அது. நீங்கள் மதியம் உபவாசம் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் வச்சிங்கன்னா காலை சாப்பாடை முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு ஆரம்பிக்கணும்னா சாயந்தரம் 5 மணிக்கு முடிக்கணும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த நேரம் உபவாசிக்கணும். இல்லை நைட்டு தான் நாங்கள் உபவாசிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சாயந்தரம் ஒரு 5 to 6, 5லேருந்து 5 இல்லைன்னா 7 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 12 மணி வரைக்கும் ஜெபிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிடாமலே அப்படியே தூங்கிடலாம். ஏன்னா எதுக்காக நாம் அப்படியே தூங்கினோன்னா அந்த ப்ரெசன்ஸ்லேயே நீங்கள் தூங்கினாதான் உங்களுக்கு சொப்பனம் வந்து சொப்பனம் மூலயமா கூட உங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். அதனால அப்படியே தூங்கலாம். இல்லை ரொம்ப பலகீனமாக இருக்குது, என்னால் வந்து அப்படி ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப வயசானவர் இருக்கேன், எனக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 12 மணிக்கு மேலே ஏதோ பிஸ்கட்டோ காஃபியோ இல்லைன்னா லைட்டான ஒரு உணவோ சாப்பிட்டுட்டு அந்த உபவாசத்தை முடிக்கலாம். இல்லை நான் 2 நேரம் ஜெபிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன்னா காலையில் மத்தியானம் ஜெபிக்க போகிறேன்னு சொன்னால் காலையில் 6 மணிக்கு எழுந்ததுலேருந்து காலை எழுந்ததுலேருந்து நீங்கள் சாயந்தரம் மத்தியானம் சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இல்லைன்னா 6 மணி வரைக்கும் ஜெபிக்கும். அதுதான் 2 நேரம் ஜெபம். இல்லை மத்தியானம் தான் ஆரம்பிக்கணும் 10 மணிலேருந்து நைட்டு. இல்லை முழு நேரம் நான் ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னால் காலையிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் முழு நேரம் ஜெபம் தான். அந்த அந்த முழு முழு நேர ஜெபம், அந்த அன்னைக்கு முழுக்க உள்ள ஜெபம். இதுதான் டைமிங். இந்த டைமிங்கில் நம்ம எப்படி வேணாலும் ஜெபிக்கலாம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா ரொம்ப ஆர்வமாக என்ன செய்வாங்க, அதாவது 24 மணி நேரம் கூட நான் வெறும் தண்ணி மட்டும் சாப்பிட்டுட்டு வெறும் ஜூஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு நான் ஃபாஸ்டிங் இருப்பேன் அப்படிமா. அதுவும் ஆண்டவருக்கு முன்பாக மிக சிறந்ததாக இருக்கும். நாங்கள்லாம் நிறைய தடவை நாங்கள் உபவாசம் போட்டிருக்கோம். உபவாசம் நாங்கள் ஒரு ஏம் பண்ணியிருப்போம். ஆனால் இடையிலேயே அதனுடைய 21 நாள் நாங்கள் ஏம் பண்ணியிருப்போம். 10வது நாளே இந்த நாங்கள் என்ன நோக்கத்துக்காக உபவாசம் போட்டோமோ அதெல்லாம் நடந்துடும். அதே சமயம் அநேக நாட்கள் அது 3 மாசமா 6 மாதம் கழிச்சு கூட அது நடந்திருக்கு. உபவாசம் போட்ட பிறகு 1 வருஷம் 2 வருஷம் கழிச்சு கூட எனக்கு அந்த காரியத்தெல்லாம் நடந்திருக்கு. அது உடனே கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது. ஆனால் இந்த உபவாசங்கிறது நீங்கள் விதை விதைக்கிறது, விதைய எப்படி விதைக்கிறீங்களோ அதே மாதிரி அது சில விதைகள் உடனே முளைச்சு வந்து வெளியே வந்துடும். சில விதைகள் வந்து கொஞ்சம் நாளாகும். அதே மாதிரி தான் உபவாச ஜபத்துக்கு உண்டான பதில் ஆண்டவர் எந்த ரூபத்திலேயாவது தருவார், கண்டிப்பா தருவார். எங்களுடைய வாழ்க்கையில அப்படி தந்தார். இந்த வீடியோ கூட உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் நாங்க நம்புறோம். மீண்டும் ஒரு முறை ஜெபத்தின் வீடியோவோடு உங்களை சந்திக்க ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார்.